ராஜாங்கத்தோட மருமகளா இப்படி இருக்காங்க, எச்சில பொறுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நாலு பேர் சொல்கிறத பார்த்துட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு வந்துட்டு செம்மையாக கோவப்படுறாங்க. ச்சே, என்ன இது இப்படி இப்படி பண்ணிடுச்சு இந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. பாட்டிகிட்ட, இங்கே பாருமா, அந்த பிள்ளை எந்த வேலைக்கும் போக வேணாம், அந்த பிள்ளைங்களுக்கு தேவையான காசை நாமளே தந்துடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை தான் நம்ம தரேன்னு சொன்னால் அந்த பிள்ளை ஒத்துக்காதுடா அப்படின்னு ராஜாங்கத்திட்ட பாட்டி சொல்ல, அப்போ வேறு ஏதாச்சும் ஐடியா பண்ணு, நம்ம ஏதாவது ஹோட்டல் கீட்டல் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், சரி இது வேணும்னா நல்ல ஐடியாவாக இருக்குது, தமிழ் செல்வி வரட்டும் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் செல்வி வந்தோடனே கேட்குறாங்க, இங்கே பாருமா, ஒன்று இங்கே வா, நீ உங்ககிட்ட பேசணும், ஃப்ரெஷ் ஆகிட்டு வான்னு சொல்கிறாங்க. சரி அம்மாச்சி நான் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் உள்ளே போய்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. சொல்லுங்கள் அம்மாச்சி, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ராஜாங்கம் உனக்கு ஹோட்டல் வச்சு தரேன்னு சொல்கிறான், நீ அதை எடுத்து நடத்து, அதில் வர காசை வச்சு நீ படிப்ப செலவை பார்த்துக்கோ, உன்னோட வாடகை செலவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அம்மாச்சி எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை உன்னை யாரோ அங்கே பார்த்துட்டு இப்படி பேசவும் அவருக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு, அதனால் என்ன செய்கிறதுன்னு தெரியல, நீ தான் ஏதாவது பண்ணணும், யோசித்து சொல்லுன்னு சொல்கிறாங்க. அப்போ ஒன்று பண்ணலாமாச்சி, நான் வந்து கடை நடத்திக்கிறேன், ஆனால் அதுக்கான ஷேரை நான் உங்கள்கிட்ட பாதி கொடுத்துருவேன் அப்படின்னா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லவும், அம்மாச்சி இது நல்ல ஐடியாவாக இருக்குது, ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்திட்ட சொல்கிறாங்க. ராஜாங்கம் வந்துட்டு சரி பரவாயில்ல அப்படியாவது செய்ய சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் போயிடுறாங்க. சாவித்திரி தாமரையெல்லாம் இருந்துட்டு இது வேறையா அப்படின்னு ரொம்ப பொறாமப்பட்டுட்டு இருக்காங்க. Thank you அம்மாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் என்ன இருக்குது, இது நல்லது தான், நல்ல ஐடியா தான், நீ உனக்கும் சம்பாரித்த மாதிரியும் இருக்கும், உன்னோட படிப்பு செலவும் அந்த மாதிரி இருக்கும், நீ ஷேர் கொடுத்த மாதிரி இருக்கும், உனக்கு எந்த இதுவும் கிடையாது, நீ வந்து கடன்காரிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப thank you அம்மாச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கே போயிட்டு பார்க்கும்போது வசந்தி வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்துட்டு அம்மாச்சியும் வசந்தியும் பேசிகிட்டு இருக்காங்க. ரெட்டை பிள்ளை தான், நம்ம உன் ரெட்டை பிள்ளை பிறந்தா நீ உன் வாழு தாங்க முடியாது அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே சேது வந்துடுறாரு. என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, யாருக்கு ரெட்டை பிள்ளைன்னு சொல்லவும்,